நேற்று மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் இந்த ரெண்டு மாநிலத்தில் நடந்த தேர்தலை தாண்டி பல மாநிலங்களில் இடைத்தேர்தல் நடந்துச்சு இல்லையா? அதுல உத்தரப்பிரதேசத்துல நடந்த ஒரு ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் என்னன்னா, உத்தரப்பிரதேசத்துடைய குந்தர்கின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி, அங்க இடைத்தேர்தல் நடக்குது. இந்த குந்தர்கி தொகுதி அப்படிங்கிறது ஒட்டுமொத்த உத்தரப்பிரதேசத்திலேயே இஸ்லாமியர்கள் அதிக அளவுல வாழக்கூடிய ஒரு இடம். இப்போ உத்தரப்பிரதேசம் பார்த்தோம்னா அங்க இஸ்லாமியர்கள் இருபது சதவீதத்துக்கு மேல இருக்கிறாங்க. ஆனா இந்த குந்தர்கிங்கிறது இது கணிசமா இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி. இஸ்லாமியர்களோட ஓட்டு தான் இந்த தொகுதியில வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடம். ஆனா இந்த இஸ்லாமியர்கள் அதிகமா இருக்கக்கூடிய இந்த தொகுதியில பாஜகவுடைய வேட்பாளர் ஜெயிச்சிருக்காரு. பாஜகவுடைய வேட்பாளர் ராம்வீர் சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேட்பாளர் ஜெயிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு பிறகு பாஜக இந்த தொகுதியில ஜெயிக்கிறாங்க. அப்ப இவ்வளவு இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பாஜக வேட்பாளர் ஜெயிக்க காரணம் என்ன? அப்ப இஸ்லாமியர்கள் பாஜக ஆதரிச்சிட்டாங்களா? அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா பாஜகவுடைய ஆட்சியே இஸ்லாமியர்களுக்கு எதிராக தான் அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. அப்ப இங்க ஒரு பாஜக வேட்பாளர் ஜெயிக்க காரணம் என்னன்னா, இஸ்லாமியர்கள் பல கூறுகளாக பிரிஞ்சு நின்றாங்க. கிட்டத்தட்ட அந்த ஒரு தொகுதியில மட்டுமே பதினோரு இஸ்லாமிய வேட்பாளர்கள் நின்றாங்க. ஒரு இடைத்தேர்தல், ஒரு பெரிய தேர்தல் ஒன்றும் இல்லை, ஒரு இடைத்தேர்தலுக்கு மட்டுமே பதினோரு இஸ்லாமிய வேட்பாளர்கள் நிக்கிறாங்க. இங்க காங்கிரஸ் இந்திய கூட்டணி சார்பில் சமாஜ்வாதி கட்சி இந்த இடத்துல போட்டிடுறாங்க. சமாஜ்வாதி சார்பில் முகமது ரிஸ்வான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேட்பாளர். இந்த முகமது ரிஸ்வான் அப்படிங்கிறவரு அந்த தொகுதியில எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான நபர், தொகுதியில ரொம்ப பிரபலமான ஒரு நபர். அவரை கொண்டு வந்து முகமது ரிஸ்வான் ஒரு சரியான வேட்பாளரை சமாஜ்வாதி அந்த இடத்துல நிறுத்துறாங்க. ஆனா அதையும் தாண்டி அந்த உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பல கட்சிகள், அங்க இருக்கக்கூடிய ஆசாத் சமாஜ் பார்ட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரபலமான ஒரு கட்சி, ஆஹ் சொல்றது வந்து அந்த ஊர்ல ஒரு நாம் தமிழர் சொல்லலாம். அவங்க என்ன செய்றாங்க, அவங்க ஒரு இஸ்லாமிய வேட்பாளர் கொண்டு வந்து நிறுத்துறாங்க. பகுஜன் சமாஜ், நம்ம அக்கா மாயாவதி, அந்த அக்கா சார்புல இருந்து அவங்க சார்புல இருந்து ஒரு ஒரு முஸ்லீம் வேட்பாளர் ஒருத்தர் நிறுத்துறாங்க. இவங்க எல்லாம் பத்தாதுன்னு சொல்லி நம்ம Owaisi பாய் அவர் ஹைதராபாத்ல இருந்து அங்கிருந்து கிளம்பி வந்து இங்க நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு முஸ்லீம் வேட்பாளரை நிறுத்துறாரு. இது இல்லாம அந்த அந்த ஏரியாக்குள்ள கறிக்கடை வச்சிருக்கக்கூடிய, துணிக்கடை வச்சிருக்கக்கூடிய பல பாய்மார்கள் ஆள் ஆளுக்கு தனித்தனியா வந்து நான் என் கெத்த காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஆள் ஆளுக்கு தனித்தனியா நின்னாங்க. அந்த தொகுதி மக்களும் என்ன செஞ்சிட்டாங்க, யார் வந்தா நமக்கு சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தர் தன் தனித்தனி விருப்பத்துங்களை தேட ஆரம்பிச்சாங்க. ஆனா இங்க யாரு வரக்கூடாது அப்படிங்கறதுல அவங்க உஷாரா இல்ல. அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, இந்த பகுஜன் சமாஜ்ல இவர் இருக்காரு, இவர் நமக்கு நம்மள தெரிஞ்சவராச்சே, இவர் வந்தா ஓகே இருக்குமே, இவர் வந்தா நல்லா இருக்குமே சொல்லி யார் யார் இப்படி பல கூறுகளா இஸ்லாமியர்களோட ஓட்டு பிரிஞ்சு போனதால கிட்டத்தட்ட பதினோரு முஸ்லீம் வேட்பாளர்கள் தனித்தனியா நிக்கிறாங்க. இந்த பதினோரு பேருக்குமே அக்கக்கா அக்கக்கா பல இஸ்லாமியர்களோட ஓட்டு சிறஞ்சு போனதால பாஜக இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு வெறுப்பு பிரச்சாரம் பண்ணி ஒரு ஒரு கொள்கை சித்தாந்தத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க இல்லையா, அந்த ஓட்டுகள் ஒட்டுமொத்தமா பாஜக பக்கம் போனதால இந்த பதினோரு இஸ்லாமிய வேட்பாளர்களை தாண்டி, இஸ்லாமியரோட தொகுதின்றதை தாண்டி அந்த இடத்துல பாஜகவோட வேட்பாளர் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்போ இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, எங்கேயுமே இந்த பாஜகவை எதிர்க்கணும் அப்படின்னா எதிர்கட்சிகள், எதிர் சித்தாந்தத்துல இருக்கக்கூடிய ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய அமைப்புகள் இவங்க ஒற்றுமையா இருந்தா மட்டும்தான் அதுக்கு சாத்தியம். இவங்க நான் என் கெத்த காட்டுறேன், நான் என்னோட பவரை காட்டுறேன், எனக்கு பிடிச்சவங்களை போய் நிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவங்க தனித்தனியா பிஞ்சாங்கன்னா அது மதவாத கட்சிக்கு தான், அது நாட்டை பிரிக்கிறதுக்கு தான் காரணமாகன்றது இந்த குந்தர்கி தொகுதியோட ரிசல்ட் ரொம்ப தெளிவா புரிஞ்சிருது. அடுத்து இந்த ரிசல்ட் ஒரு சுவாரஸ்யமான செய்தின்னு பார்த்தோம்னா, மும்பையில இருக்கக்கூடிய தாராவி தொகுதி. தாராவிங்கிறது நமக்கு எல்லாம் தெரிஞ்சது, தமிழர்கள் அங்க பெரிய அளவுல வாழக்கூடிய ஒரு தொகுதி. அப்ப அந்த தாராவியோட தொகுதியில அங்க வெற்றி நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அங்க காங்கிரஸ் அந்த இடத்துல ஒரு வெற்றியை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. காங்கிரஸோட வேட்பாளர் இருக்கக்கூடிய ஜோதி கெய்க்வாட், இந்த ஜோதி கெய்க்வாட் எதிர்த்து நின்ன சிவசேனா, ஏக்நாத் ஷிண்டேயோட சிவசேனாவை விட காங்கிரஸ் இந்த வேட்பாளர் ஜோதி இருபத்தி மூவாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல இந்த இடத்துல ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல நமக்கு புரியுது என்ன, அங்க இருக்கிறது தமிழர்களுடைய ஓட்டு அதிகம். தமிழர்கள் என்னைக்குமே மதம் பார்த்து ஒரு ஓட்டு போட மாட்டாங்க. நம்ம மதத்தை நம்ம தான் காப்பாத்தணும்னு சொல்லி மதத்தை காட்டி இங்க ஏமாத்துறாங்க இல்லையா, அதை தமிழர்கள் நம்ப மாட்டாங்க. யார் வந்தா இந்த நாட்டோட நலன் தீர்மானிக்கப்படும் சொல்லி அந்த நாட்டோட நலனை பார்த்து தான் தமிழர்கள் என்னைக்குமே தேர்ந்தெடுப்பாங்களே தவிர மதம் பார்த்து எந்த இடத்துலயுமே தமிழர்கள் முட்டாளாக மாட்டாங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல மீண்டும் ஒரு தடவை அங்க நிரூபணமாயிருக்குது. இப்போ இந்த தாராவி தொகுதியை பொறுத்த வரைக்கும் தமிழர்களுக்கு அங்க முக்கியமான ஒரு கோரிக்கையா இருக்கிறது என்னன்னா, தாராவி தொகுதியில ஏழை எளிய மக்கள், உழைப்பாளர்கள் பெரிய அளவுல இருக்கிறாங்க. அந்த பகுதியில ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு இருக்கணும், அவங்களுக்கு வந்து வீடு நல்லா வசிக்கிறது ஒரு ஒரு நல்ல ஒரு வீடு இருக்கணும், அடுக்குமாடி குடியிருப்புகள் அவங்களுக்கு வேணுங்கிறது பல வருஷ கோரிக்கை. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் காலகட்டத்தில இருந்தே இது இப்போ செய்யலாம் அப்போ செய்யலாம்னு சொல்லி ஒவ்வொரு ஆட்சி மாறினாலுமே அந்த ஒரு கோரிக்கை மட்டும் நிறைவேற்றப்படாமல் இருந்துச்சு. பல காரணங்களுக்காக தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தது. அப்ப அந்த டைம்ல பார்த்தோம்னா இப்ப சமீபத்துல உங்க ஆட்சி மாற்றம் நடந்து ஏக்நாத் ஷிண்டே அங்க முதலமைச்சராக வராரு. ஏக்நாத் ஷிண்டே முதலமைச்சராக வந்தோடனே அவர் போடக்கூடிய முதல் கையெழுத்து என்னன்னா, தாராவி தொகுதியில வந்து அடுக்குமாடி குடியிருப்பு கட்டணும். அது சரி பரவாயில்லையே, தமிழர்களுக்காக அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுறாருன்னு பார்த்தா அந்த அடுக்குமாடி குடியிருப்பை அதானி கட்டுவாரு அப்படின்னு சொல்லி அந்த டெண்டரை கொண்டு போய் அதானி கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி ரூபா டெண்டர், இருபதாயிரம் கோடி ரூபா டெண்டரை அதானி கையில கொடுக்குறாங்க. இவர் ஆட்சிக்கு வந்தோடனே அப்போ ஏக்நாத் ஷிண்டேன்ற ஒரு பொம்மையை வச்சு பாஜக வந்து அந்த இடத்துல அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் செய்யறாங்க. இந்த ஆட்சி அதானி அம்பானிக்கான ஆட்சியாக தான் நடந்துச்சுங்கிறது அங்க எல்லாருக்குமே தெளிவா தெளிவானது. அதானிக்கு அந்த டெண்டர் போனது பெரிய அளவுல ஒரு எதிர்ப்பு இருந்துச்சு. அந்த டெண்டர் கொடுக்கப்பட்டதுல வெளிப்படைத்தன்மை இல்லை அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அதனாலதான் இந்திய கூட்டணி சார்பில் ஒரு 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 தேர்தல் பிரச்சாரத்துல ஒரு வார்த்தையை முன் முன் வச்சாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்த பிறகு அதானியோட பல டெண்டர்கள் கேன்சல் பண்ணப்படும், அதுல முக்கியமானது இந்த தாராவியோட டெண்டரு. ஏன்னா இது அதானிக்காக பல வகையான உள்ள குளறுபடிகள் நடந்திருக்குது. இந்த அதானியோட டெண்டருக்கு கேன்சல் பண்ணப்படும். இன்னும் பல விஷயங்கள் அதானி விஷயத்துல எப்படிலாம் முறைகேடு நடந்துபட்டிருக்கோ அந்த எல்லா டெண்டருமே கேன்சல் செய்யப்படும் அப்படின்னு சொல்லி இந்திய கூட்டணி சார்பில் வலுவான ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருந்தாங்க. அதனாலதான் இந்த தேர்தலில் பாஜக ஒரு வரலாறு காணாத ஒரு வெற்றி, யாருமே நம்ப முடியாத அளவுக்கு ஒரு வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்கள்ல பாஜக ஜெயிச்சிருக்கிறாங்க. அதனாலதான் இந்திய கூட்டணிக்கு ஒரு சந்தேகம், நாங்க வந்து அதானியோடைய டெண்டர்லாம் கேன்சல் பண்ணோம்னு சொன்னோம், அப்போ இந்த இடத்துல அதானி மோடி இவங்களுடைய கூட்டணி ஜெயிச்சிருக்கு, இந்த கூட்டணி ஏதோ குளறுபடி குளறுபடி செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லி இந்திய கூட்டணி சார்பில் இந்த ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. எப்படியோ பார்த்தோம்னா தமிழர்களுடைய தொகுதியில அங்க காங்கிரஸ் ஜெயிச்சிருக்காங்க, தமிழர்கள் அவங்களுடைய முடிவுல தெளிவா இருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.